அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைக்கு நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழுவில் அதனுடைய தலைவர் Vijay அவர்கள் ஒரு மிகப்பெரிய பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அது முக்கியமாக கொள்கை எதிரியான பாஜகவோடும் அரசியல் எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன், நான் நான் தான் என்னுடைய கூட்டணிக்கு முதல்வர் வேட்பாளர், நான் என்னுடைய தலைமையில் தான் கூட்டணியை அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு பேசியிருக்கார். இவ்வளவுதான் விஷயம். ஆனா இதுக்குள்ள மிகப்பெரிய அரசியல் இருக்கு, இதுக்குள்ள மிகப்பெரிய சூழ்ச்சி இருக்கு. அது என்ன அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர்கள், அதாவது உடன்பிறப்புகள், இவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் தான் இந்த வீடியோ முழுக்க. என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அரசியல் எதிரி, கொள்கை எதிரி என்பது பாஜக. இந்த இரண்டோடும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படி என்று Vijay அவர்கள் பேசியதின் பின்னணி என்ன அப்படி என்பது எல்லோருக்கும் புரியும், தெரியும். ஆனாலும் Vijay என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார், நாம் இப்படி சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீட்டு எண்ணிக்கையில் வேற எண்ணிக்கையில் பிரச்சனை வரும், கூட்டணிகள் உடையும், கூட்டணி உடைந்து நம்மோடு வரும், மக்கள் நல கூட்டணி போல இன்னொரு கூட்டணியை நாம் உருவாக்கி பாஜகவை உள்ளே கொண்டு வரலாம் அப்படி என்பதுதான் அவருடைய முழுமையான திட்டம். அவருக்கு பாஜக கொடுத்திருக்கிற அஜெண்டா அது மட்டும்தான். ஆகவேதான் அண்ணன் Vaniyarasu அவர்கள் இது குறித்து அவரிடம் கேள்வி கேட்டபோது ரொம்ப தெளிவாக அழகாக பதில் அளித்திருக்கிறார். இது அண்ணன் வன்னியரசின் குரல் அப்படி என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இது அண்ணன் திருமா அவர்களுடைய முழுமையான குரலாகவே நான் பார்க்கிறேன். அண்ணன் Vaniyarasu கிட்ட கேட்கிறாங்க, இது போல Vijay அவர்கள் பாஜகவோடும் கூட்டணி இல்லை, அரசியல் எதிரி திமுகவோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா Vijay அவர்களோடு போய் சேர்வதற்கு அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் Vaniyarasu அவர்கள் ரொம்ப தெளிவாக அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இன்றைக்கு பொதுக்குழுவில் Vijay அவர்கள் பேசிய அந்த வார்த்தை என்பது ஏதோ புதிதான வார்த்தை அல்ல. கட்சி ஆரம்பிக்கும், அதாவது ஆரம்பிக்கிற அப்போ மாநாட்டுல என்ன Vijay பேசினாரோ, கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு என்ன சொன்னாரோ அதையே தான் இப்பவும் சொல்லி இருக்கிறார். இது விஜயினுடைய நோக்கம் என்பது, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும், கூட்டணிகளை உடைக்க வேண்டும், இதுதான் பாஜக Vijay அவர்களுக்கு கொடுத்திருக்கிற அஜெண்டா. அதை அவர் அழகாக பேசியிருக்கிறார், நிறைவேற்ற பார்க்கிறார். அதற்கு ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ எங்கள் தலைவரோ இடம் கொடுக்க மாட்டார். Vijay யார் என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அவரை புரிந்து வைத்திருக்கிறோம், காலம் பதில் சொல்லும். அதாவது பாஜக உள்ளே வருவதற்கு எந்த விதத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உதவி செய்யாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன பதில் வந்து ரொம்ப பொருத்தமான பதில். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், உறுப்பினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக நமக்கு எதிரான மனநிலையில் தான் இருக்காங்க, அவங்க நம்மளை வந்து கூட்டணியில இருந்து எந்த நேரத்திலும் கழட்டி விட்டுருவாங்க அப்படி என்கிற ஒரு மனநிலை. அண்ணன் திருமாவுக்கு சரியான மதிப்பை அவர்கள் கொடுக்கவில்லை அப்படி என்கிற இந்த வாட்ஸ்அப் சங்கிகள், பாஜக இந்த கூட்டங்கள் பரப்புகிற செய்திகளை பார்த்து சில பேர், விடுதலை சிறுத்தைகள் என்றாலே அவர்கள் அண்ணன் திருமாவால் பட்டை தீட்டப்பட்டவர்கள், அண்ணன் திருமாவின் பயிற்சி பாசறையில் பயின்றவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், அவ்வளவு சுலபமாக அவர்களை ஏமாற்றிவிட முடியாது. இருந்தாலும் சில பேர் வந்து அந்த பாஜக ஆர் எஸ் எஸ் பார்ப்பன அந்த சங்கி கூட்டம் அந்த விரிக்கிற வலையில் சில பேர் சிக்கிக்கிறாங்க. அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவையோ விமர்சிச்சு பதிவுகளையும் போடுறாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் விடுதலை சிறுத்தைகளை விமர்சித்து பதிவுகள் போடுறாங்க. இப்படி இவர்களுக்குள் இருக்கிற அந்த சண்டையை, சமூக வலைதள சண்டையை அரசியலில் அண்ணன் திருமாவிடம் போய் கூட்டணிக்கு வாங்க, துணை முதல்வர் நீங்க தான், நம்ம ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி Vijay அவர்கள் எப்படி ஊதுகுழல் கொண்டு ஊதினாலும் அதற்கு அண்ணன் திருமா அவர்கள் மயங்க மாட்டார். அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். ஒரு பேட்டியில் அண்ணன் திருமா அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர் ஒரு பேட்டியில பேசியிருப்பாரு. அதாவது தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரை தலைவராக வைத்துக் கொண்டு பல அரசியல் கட்சிகள் தோன்றின. அதாவது விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படி என்று தொடங்கும் போது கூட தந்தை பெரியாரை கொள்கை தலைவராக அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அம்பேத்கரை தன்னுடைய தலைவர், கொள்கை தலைவர் அப்படி என்று சொல்லி யாரும் முன்வைக்கவில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் வரவுக்கு பிறகு, எங்களுடைய எழுச்சிக்கு பிறகு, எங்களுடைய போராட்டத்துக்கு பிறகு எங்களுக்கு கிடைத்த வெற்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் அம்பேத்கர் உரிமையானவர், அவர் எல்லோருக்குமான தலைவர், எல்லோருக்குமாக பாடுபட்டவர் அப்படி என்ற கருத்தை, உண்மை நிஜத்தை கொண்டு போய் சேர்த்த பிறகு வெகுஜன மக்களிடத்தில், பொதுமக்களிடத்தில் அம்பேத்கர் என்றால் அது தலித் மக்களுக்கான தலைவர் அப்படி என்கிற அந்த பிம்பத்தை உடைத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அம்பேத்கர் என்றால் சட்டத்தை இயற்றி எல்லோருக்கும் உரிமைகளை பெற்றுத்தர போராடிய ஒரு தலைவர் அப்படி என்கிற ஒரு நிலையை கொண்டு வந்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதை மையமாக கொண்டுதான், இதையெல்லாம் பிளான் போட்டுதான் Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது பெரியாரோடு அம்பேத்கரையும் கொள்கை தலைவராக அவர் ஏற்றுக்கொண்டார். இல்லை என்றால் அம்பேத்கர் அவர்களை Vijay அவர்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். இது எல்லாம் அரசியலில் நாங்கள் எல்லாவற்றையும் பார்த்து இருக்கிறோம், பயணப்பட்டிருக்கிறோம், நாங்கள் போராடி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வருபவர்கள் மிக எளிதாக கடந்து போய்விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பத்து சீட்டு, இருபது சீட்டு, முப்பது சீட்டுக்குள்ள விடுதலை சிறுத்தைகளை அடக்கி விடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது அரசியல் பாதையில் வந்ததல்ல, மக்கள் பாதையில் மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, முதலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராட வேண்டும் என்று களத்துக்குள் வந்தவன் நான். அப்படி இருக்கும்போது இந்த சீட்டையும் நோட்டையும் காட்டி என்னை ஒருபோதும் எவனும் விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு ஆணித்தரமாக அவ்வளவு தெளிவாக பாடம் எடுக்கிற வாத்தியார்கிட்ட படத்துல நடிக்கிற Vijay அவர்களுடைய உம் நாகரிகம் கருதி அந்த வார்த்தையை நான் முழுங்கிட்டேன்.
அவருடைய வேலை ஆகாது. ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் ஒரு ஆசான், அவருக்கு தெரியும் எதிர்காலத்தில் இந்த அரசியல் களம் இப்படித்தான் இருக்கும், இது இங்கு போய்தான் இப்படித்தான் முடியும். பாஜக உள்ளே வருவதற்காக ஒரு அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தையே கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. பல பேர் கேட்கிறான், அண்ணன் திருமா அவர்கள் எதற்காக திமுக கூட்டணியில் இருக்கிறார், அப்படி இருந்து கொண்டு அதிமுக பாஜக கூட்டணியை ஏன் விமர்சிக்கிறார் அப்படின்னு பல பேர் கேட்கிறான். அந்த கூமுட்டைகளுக்கு அண்ணன் திருமா திரும்ப திரும்ப சொல்கிறார், அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை, ஆனால் கொள்கை என்பது உயிரை போன்றது, அதை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க கூடாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திராவிட சித்தாந்தத்தில் வந்த கட்சி, அண்ணாவையும் பெரியாரையும் தன்னுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட கட்சி, சமூக நீதியை பேசிய கட்சி. அதனுடைய தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாஜகவையும் ஆர் எஸ் ஐயும் அவ்வளவு விமர்சனம் செய்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது பாஜக என்கிற ஒரு அதை எப்படி சொல்றது, பாடும் கிணற்றில் அதிமுக போய் அப்படியே விழறத பார்த்து கொண்டு அரசியல் லாபத்துக்காக என்னால் பொறுமையாக இருக்க முடியும். இதை விட அண்ணன் திருமாவளவனுடைய திறந்த மனதிற்கு வேற என்ன சான்று வேண்டும்? ஒருத்தன் கண்ணெதிரே போய் கிணத்துல குதிக்க போறான், செத்தா செத்துட்டு போடான்னு விட்டுட்டு போக மாட்டேன், நான் ஒரு மனிதன், எனக்கு மனித நேயம் இருக்கிறது. அப்படி அரசியல் ரீதியாக பாஜக எங்கும் பாழுங்கிணற்றில் அதிமுக போய் விழுவதை என்னால் பார்த்துக் கொள்ள முடியாது, ஆகவேதான் நான் தொடர்ச்சியாக விமர்சிக்கிறேன் அப்படின்னு எவ்வளவு பாடம் எடுத்தாலும் அந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கு புரியலன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதே போலத்தான் Vijay யார் என்று அண்ணன் திருமாவுக்கு தெரியும், யாரால் கொண்டு வரப்பட்டிருக்கிறார் என்பதும் அவருக்கு தெரியும். இவர் எதுக்கு இப்ப இந்த தூண்டில போடுறாரு, அதுல எதுல புழுவை மாற்றாரு அப்படின்றது அண்ணன் திருமாவுக்கு தெரியும். தூண்டில் போட்டு நீ மீனை பிடிக்கலாம், சிறுத்தையை ஒருபோதும் பிடிக்க முடியாது. அண்ணன் திருமா சொல்கிறார், எனக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது, ஆனால் சமூக நீதி என்று வரும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் யாரும் இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஆக Vijay அவருடைய பொதுக்குழு என்பதும் அது ஒரு ஒரு செட்டப் தான், பாஜகவால் போடப்பட்டிருக்கிற ஒரு செட்டப். ஏன்னா Vijay அவர்கள் ஆரம்பத்துல ரொம்ப அதிகமா கூவிட்டாரு, பாயாசமா ஆஹ் பாசிசமா அப்படின்னு சொல்லி. ஆக பாஜகவினுடைய அந்த கொடுக்கப்பட்ட அஜெண்டா, எந்த அரசு அதிகாரி விஜயை ரெய்டு பண்ணாரோ அந்த ரெய்டு பண்ண அதிகாரியின் மூலமாக Vijay க்கு உன்னுடைய வழக்குல இருந்து நீ தப்பிக்கணும்னா உங்ககிட்ட இருக்கிற இந்த இந்த ஆவணங்கள் எல்லாம் வெளியில போகாம இருக்கணும்னா நீ கட்சியை ஆரம்பிச்சு சிறுபான்மை வாக்கும் சிறு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியையும் நீ உடைக்க வேண்டும். அப்படி உடைக்காவிட்டால் ஊம்பிம்பத்தை நாங்க உடைச்சிடுவோம்னு சொல்லி அதனால் கட்சி ஆரம்பித்தவர் தான் Vijay. மக்களுக்காக கட்சி ஆரம்பித்தவர் Vijay அல்ல. அப்படி இருக்கும்போது எவன் போய் ரெய்டு பண்ணவன விஜய, அவன் இன்னைக்கு வந்து விஜயை வந்து தலைவரா ஏத்துக்கிட்டு அவன் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள இருக்கிறார். அதாவது Vijay முழுக்க முழுக்க பாஜகவின் கட்டுப்பாட்டில் கண்காணிப்பில் இருக்கிறார். அவரால் பாஜகவுக்கு தெரியாமல் எதுவும் செய்ய முடியாது அரசியலில். மற்றபடி வேற ஒண்ணா என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாம், த்ரிஷா வீட்டுக்கு போகலாம், கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
இதையெல்லாம் பண்ணலாமே தவிர அரசியலில் பாஜக என்ன சொல்றாங்களோ அது மட்டும்தான். பாஜக வந்து Vijay அவர்களை கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்களாம். Vijay அவர்கள் கொஞ்ச நாள் மௌனமா இருந்துட்டு நான் தனியா நான் தனியாகத்தான் நிற்க போகிறேன்னு சொல்லுவாராம். உடனடியாக இவரை நம்பி இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் அரசியல் செய்த அண்ணன் திருமா அவர்கள் இவருக்கு பின்னாடி வந்து நிற்பாராம். இவர் வந்து தலித்துகள் வாக்கையும் இஸ்லாமியர் வாக்கையும் கிறிஸ்தவர்கள் வாக்கையும் வாங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிப்பாராம். பாஜகவும் அதிமுகவும் ஜெயிப்பாங்களாம். அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமா அதிமுகவை மொத்தமா முடிச்சுட்டு பாஜக ஆட்சி அமைக்குமா. கதை நல்லா இருக்குல்ல? இதுதான் உண்மையான பிளான். இந்த பிளானுக்கு ஒத்து ஊதுகிற வேலைதான். அதாவது ஒரு எட்டு மாசம் ஒரு எட்டு மாசம் கால்ஷீட் கொடுத்திருக்காப்புல Vijay அவர்கள் பாஜகவுக்கு. அங்க போய் படம் நடிச்சா உனக்கு எவ்வளவு சம்பளமோ அதை விட பல மடங்கு தரேன் அப்படின்னு சொல்லி பாஜக விஜயை பிடித்து வந்து இன்றைக்கு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் நான் சொல்றேன், அண்ணன் திருமாவின் பார்வையில், அவருடைய பேச்சில், அவருடைய தெளிவான அந்த சித்தாந்தத்தில் பயணித்த அந்த அனுபவத்தில் நான் சொல்றேன், ஒரே ஒரு விஷயம்தான், Vijay அப்படியே விட்டுருங்க. அப்படியே கிணற்று தவளையாக கத்தி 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 அப்படியே முடிஞ்சு போயிடும். Vijay ஒரு ஆளு அப்படின்னு ஒருபோதும் நினைக்கவே தேவையில்லை. மக்களுக்கு தெரியும் நமக்காக யார் நல்லது செய்வார்கள் என்று. தேர்தல் களத்தில் அது முடிவு செய்யப்படும். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அன்பு தோழர்களிடத்தில் நான் கேட்பது எல்லாம், விழிப்பாக இருங்கள். விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்றதையே இன்னும் பலரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. பல வழிகளில் அதை தீர்க்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் தலைமையில் நடப்பது என்னவென்றால், அண்ணன் திருமாவுக்கு தமிழக முதல்வர் அவர்களிடத்தில் மிகப்பெரிய மரியாதையும் அன்பும் இருக்கிறது. பாமக கூட்டணிக்குள்ள வருமா? ஒருவேளை பாமக இரண்டாக பிளவுபட்டு ஐயா ராமதாஸ் அவர்களுடைய பாமக அப்படின்னு ஒண்ணு வந்தால் அதை கூட நான் முடிவெடுக்க முடியாது, Thirumavalavan அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். அவர்கள் இசைவு கொடுத்தால்தான் சேர்த்துக் கொள்வதா வேண்டாமா என்று நாம் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரே நிலைப்பாட்டில் தான் தமிழக முதல்வர் அவர்கள் இருப்பதாக ஒரு நம்ப தகுந்த செய்திகள் பல பல பேர் அதை உண்மையிலே ஜெர்னலிஸ்ட்லாம் வந்து சொல்றாங்க. அதைத்தான் அண்ணன் திருமாவுக்கு தெரியும். ஆகவேதான் அவர் துணிந்து தைரியமாக சொல்லி கொண்டிருக்கிறார். உங்க வேலையை நீங்க பாருங்க, எனக்கு தெரியும் அரசியல் எப்படி பண்ணணும்னு சொல்லி. ஆனா அது தெரியாம Vijay இன்னும் கிணற்று தவளையாக வந்து நின்னுகிட்டு, நான் தனித்து தான் நிப்பேன், என் கூட கூட்டணிக்கு வாங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு தர அப்படின்லாம் சொல்லி உருட்டுனா நம்புறதுக்கு மக்களும் தயாராக இல்லை. குறிப்பாக அண்ணன் திருமா அவர்களிடம் வேகாது, உங்களுடைய பப்பு வேகாது, அவர் உங்களுக்கெல்லாம் வாத்தியார், அரசியல் ஆசான். ஆகவே Vijay அப்படியே போற போக்குல விட்டுருங்க. அடுத்து அவர் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்ச உடனே அவர் படம் நடிக்க போயிடுவார்.
அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பாண்டிச்சேரி போயிடுவார், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் லாட்டரி சீட்டு விற்க போயிடுவார், கூட்டம் கூடாரம் காலியாகிவிடும். மக்களுக்கு சேவை செய்வதற்காக அண்ணன் திருமா அவர்கள் கடைசி வரை சமூக நீதிக்காக போராடி கொண்டே இருப்பார். அவர் பட்ட வழிகளை, அவர் கஷ்டப்பட்ட அந்த வேதனைகளை எல்லாவற்றுக்கும் மருந்து என்பது அதிகாரத்தில் போய் அமர்வதுதான். ஆக அவர் அதை பேசிவிட்டார் என்பதை அதை ஒரு பாயிண்டா பிடிச்சுக்கிட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வாங்க வாங்கன்னு சொல்லி நீங்க எவ்வளவு சொன்னாலும் அண்ணன் திருமாவுக்கு தெரியும், நீங்க புள்ள பிடிக்க வந்த பசங்க, நீங்க எப்படி வேணாலும் என்ன தில்லு முள்ளு வேலை வேணாலும் செய்வீங்க அப்படின்றது. ஆகவே அண்ணன் திருமாவின் குரலாய் அண்ணன் Vaniyarasu அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். Vijay தனியா நிக்கட்டும், தெருவுல நிக்கட்டும், எங்க வேணா போய் நிக்கட்டும், ஆனால் நாங்கள் திமுக கூட்டணியோடு தான் நிக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதிலிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.